வணக்கம் மக்களே. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் எந்த கூட்டணியில் இணையப் போகிறார் என்ற பற்றின தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று தனது அரசியல் கூட்டணியை அறிவிக்க உள்ளார். அதிமுகவில் மீண்டும் இணைவது சாத்தியமற்ற இந்த நிலையில் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற தனி இயக்கத்தை அவர் நடத்தி வருகிறார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. இந்த இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றியுள்ளார். தற்போது அவர் பாஜக கூட்டணியில் இணைவாரா அல்லது தவெகவுடன் இணைவாரா என்ற எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. இந்த அறிவிப்பு Tamilaga Arasiyal களத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ஜெயலலிதா காலத்தில் அதிமுகவில் இரண்டாம் கட்ட தலைவராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போது தனது அரசியல் இருப்பை தக்க வைக்க போராடி வருகிறார். அவரது ஆதரவாளர்களிடையே ஒருவித பதற்றமும் நிலவிக் கொண்டுதான் இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டு இரண்டாம் இடம் பிடித்ததன் மூலம் தனது அரசியல் பலத்தை வெளிப்படுத்தவும் முயன்றார். ஆனால் சமீப காலமாக அவரை சுற்றியிருந்த பல ஆதரவாளர்கள் அணிமாறி வருகின்றனர். இது ஓ பன்னீர்செல்வத்திற்கு மேலும் அரசியல் அழுத்தத்தையும் கொடுத்துள்ளது. ஓ பன்னீர்செல்வம் தனது அரசியல் வாழ்வை மட்டுமல்லாமல் தனது மகன் மற்றும் நம்பிக்கைக்குரிய ஆதரவாளர்கள் அடங்கிய முழு அணியையும் கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பில் உள்ளார். டிடிவி தினகரனுடன் இணைந்து செயல்பட்டு வரும் இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் யாருடன் கூட்டணி சேரப்போகிறார் என்ற ஆர்வம் நீடித்து வருகிறதுனே சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமியின் தரப்பு டிடிவி தினகரனை தனது கூட்டணிக்குள் கொண்டு வர ஓரளவு இறங்கியும் வந்துள்ளது. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்து கொள்வதில் அதே பிடிவாதத்தை காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஓ பன்னீர்செல்வத்திடம் இருந்து தினகரனை பிரிக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தரப்பு முயற்சிப்பதாகவும் இது ஓ பன்னீர்செல்வம் தரப்பை மிகவும் வருத்தத்துக்குள்ளாக்கியதாகவும் தெரிகிறது. அதிமுக கூட்டணி பக்கம் செல்ல முடியாத ஓ பன்னீர்செல்வம் தவெகவுக்கு தாவுவாரா என்ற எதிர்பார்ப்பும் தற்போது எழுந்துள்ளது. மூத்த தலைவர் செங்கோட்டையனும் ஓ பன்னீர்செல்வத்தை தவேகாவிற்குள் இழுக்க தொடர்ந்து முயற்சி செய்ய வருவதாகவும் கூறப்படுகிறது. தவெக நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் தங்களுடன் பேசி வருவதாக தொடர்ந்து கூறி வந்துள்ளார். இதன் அடிப்படையில் தவெகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் தரப்பு திட்டமிட்டுள்ளதாகவும் செய்திகள் பரவி வருகின்றன. ஒரு கட்டத்தில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் சிலர் நடிகர் விஜயின் கட்சியில் இணைந்தும் ஒரு முன்னோட்டமாக பார்க்கப்பட்டது. இத்தகைய சூழலில்தான் இன்று தனது கூட்டணியை அறிவிக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அவர் எதிர்பார்த்தபடியே பாஜக கூட்டணியில் இணைவாரா அல்லது செங்கோட்டையன் எதிர்பார்த்தபடி தவெகவில் இணைவாரா என்பதுதான் பெரிய ட்விஸ்டாக இருக்குதுன்னே சொல்லலாம். மக்களே, இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.